ஃபிசியோதெரப்பி நிலமை என்னங்கிறீங்கன்னா, ஒரு கவுன்சில் அமைக்க முடியல. எதுக்கு திராவிட கட்சி ஓட்டு போடணும்? ஃபிசியோதெரப்பி ஸ்டூடெண்ட்ஸோ ஃபிசியோதெரப்பியோ ஒரு லட்சம் பேர் இருப்பீங்க நம்ம தமிழ்நாட்டில். இருபத்தஞ்சி வருஷமாக நாங்களாம் கஷ்டப்படுறோம், சரிங்களா? ஒரு கவுன்சில் வக்கு இல்லை, என்னையா நம்ம எதுக்கு ஓட்டு போடணும் அவங்களுக்கு சொல்லுங்கள். ம்? நான் மும்பையில் கவுன்சில், எனக்கு மும்பை தாங்க இப்போ மாதம் மாதம் ஆன்லைன் கிளாஸில் ஒரு வேலை கொடுத்து எனக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காங்க. ஹிந்தி தெரியும்னு எதுக்குயா சொல்லுங்க நீங்கள்? எங்கள் தலைமுறை அழித்தவங்க நீங்கள் தான். ஹிந்தி கண்டிப்பாக தெரியணும். திராவிட கட்சிகள் நடத்துகிற ஸ்கூலில் எல்லாத்துக்குமே ஹிந்தி இருக்குது. நம்மளை முட்டாளாக்கி விட்டாங்க முப்பது வருஷம் முன்னாடி ஹிந்தி தெரியாமல். இன்றைக்கி மும்பையில் வந்து ஹிந்தி தெரிஞ்சால் நம்ம காலை தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்தியனை பொறுத்து ஹிந்தி கூட தெரியலனா ஒரு படிக்காதவன் சிரிப்பான். நான் அனுபவிச்சிருக்கேன், சரிங்களா? எவ்வளோ துரோகம் பண்ணுறது சார்? நீங்கள் நல்லது பண்ணியிருக்கலாம். ஆனால் ஃபிசியோதெரப்பி தொழிலுக்கு இந்த மூணு வருஷத்தில் எதுக்கு இவ்வளோ காலேஜ் திறந்து விட்டீங்க? கவர்மெண்ட் காலேஜில் government college medical college physiotherapy திறக்க வேண்டியதானே? எதுக்கு ப்ரைவேட் காலேஜில் ஐம்பது கோடி மேக்ஸிமம் டொனேஷன் பிடுங்கிக்கிட்டு வாழ்க்கையை நாசம் பண்ணிகிட்டு இருக்கீங்க, சரிங்களா? தயவு செய்து ஃபிசியோதெரப்பி ஸ்டூடெண்ட்.